இவ்விரண்டு செயலாலும் பதிநிதனாதற்கு என்று
நாயகன் கண் நாயகி நயப்பால் புதைப்ப பாயிருளாகி மூட பரிந்து உலகனுக்கு நெற்றி தூய நேத்திரத்தாலே சுடரொளி கொடுத்த பண்பின் தேயமார் ஒளிகள் எல்லாம் சிவன் உரு தேசது என்னார். இது வரலாறு நமக்கு தெரியும். பெருமானும் பெருமாட்டியும் கைலாய மலையில உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மா என்ன செஞ்சாங்க? விளையாட்டா கண்ணை மூடிட்டாங்க. உடனே என்ன ஆயிடுச்சு? உலகம் முழுக்க இருண்டு போச்சு. உலகம் முழுக்க இருண்டு போச்சு. பெருமான் என்ன செஞ்சாரு?
தன்னுடைய
நெற்றி கண்ணை திறந்தார். நெற்றி கண்ணை திறந்த உடனே உலகம் பூரா என்ன ஆயிடுச்சு? வெளிச்சம் வந்துருச்சு. இது புராண கதை. அப்ப இறைவனது திருக்கண்கள் சூரிய சந்திரர்கள். ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன்.
சந்திரன்
கண்ணை மூடின சூரியனும் ஒளி இழந்தது, சந்திரனும் ஒளி இழந்தது.
ஒளி
உலகம் என்ன ஆயிடுச்சு? இருளாயிருச்சு. அப்போ தன்னது அக்னி என்று சொல்லக்கூடிய மூன்றாவது நெற்றி கண்ணை திறந்து உலகத்திற்கு பெருமான் என்ன செய்யறான்?
ஒளியை
ஒளியை காட்டுகிறான். அப்போ அவனது இயக்கம்தான் உலக இயக்கம். அவனது இயக்கம்தான் உலக இயக்கம். அவன் இயங்கலைன்னா என்ன ஆகும்? உலகம் இயங்காது. உலகம் இயங்காது. அதுதான் அந்த புராணத்தினுடைய கருத்து. சரியா? அதான் இந்த பாட்டுல சொல்ற. நாயகி நயப்பாள், நாயகி நயப்பாள் முதல்வி திருவுள் மகிழ்ச்சியா, திருவுள்ளம் மகிழ்ச்சியாளர் என்று பேசிட்டு இருந்தாங்க. அம்மா கொஞ்சம் கூடுதலான சந்தோஷமாயிருச்சு. உடனே என்ன செஞ்சிட்டாங்க? ஓடி வந்து கண்ணை பொத்திட்டாங்க. நாயகி என்ன செஞ்சாங்க? நயப்பாள். நயப்புனா மகிழ்ச்சி. மகிழ்ச்சியால நாயகன் கண் புதைப்ப, நாயகன் ஆகிய பெருமானுடைய கண்ணை என்ன செஞ்சாங்க?
மறைக்க மறைக்க
புதைப்பனா மறைச்சிட்டாங்க. ரெண்டு கையும் வச்சு இப்படி மறைச்சிட்டாங்க. புதைப்ப எங்கும் பாயிருளாகி மூட எவ்விடத்தும் பரவி இருளாகி போக்கவும். உலகம் பூரா இருண்டு போச்சு. இருநூத்தி இருபத்தி நாலு புவனமும் இருண்டு போச்சு.
இருந்து
ஒரு நிமிஷம் அம்மா கண்ணை மூடுனாங்க. இருநூத்தி இருபத்தி நாலு புவனம் என்ன ஆயிடுச்சு? அப்படியே இருண்டு போச்சு. பாயிருளாகி எங்கும் மூட பரிந்து உலகனுக்கு. உடனே பெருமானுக்கு உலகம் மேல என்ன வந்துருச்சு?
பரிவு கருணை
பரிவு வந்துருச்சு. ஐயோ இருட்டுல கிடக்குதே, இருட்டுல உலகம் கிடக்குதே அப்படின்னு என்ன செஞ்சாரு? கருணையோட என்ன செஞ்சாருங்க? தூய நெற்றி நேத்திரத்தாலே. நேத்திரம்னா கண்ணு, நெற்றி, நெற்றியில் இருக்கிற கண்ணு, நெற்றி கண்ணு. அது எப்படி கட்டு கண்ணுங்க? தூயது அக்னி. மாதிரி கேள்வி கேட்பாங்க, எங்கேயா இருக்கிறீங்க?
ஐயா
லைவ் வந்துச்சுப்பா.
வந்துச்சா?
பரிந்து உலகினுக்கு, பரிந்து உலகனுக்கு தூய நெற்றி நேத்திரத்தாலே சுடரொளி கொடுத்த பண்பின். சுடரொளி என்ன செஞ்சாருங்க? மிகுந்த பிரகாசத்தை அளித்த தன்மையினாலே தேயமார் ஒளிகள் எல்லாம், உலகின்கண் உள்ள ஒளிகள் எல்லாம், உலகத்துல ஒளின்னு ஒண்ணு இருந்ததுன்னா அது என்னது? சிவனுரு தேசது என்னார், அது சிவபெருமான் திருமேனி பிரகாசமே என உணரா.
உணரா
ஒளின்னு இருந்தா அது என்னது?
பெருமான்
பெருமானது பிரகாசம் தான். எந்த ஒளியா இருந்தாலும் சரி, சூரியன் பிரகாசிக்கணும்னாலும் சரி, சந்திரன் பிரகாசிக்கணும்னாலும் சரி, அக்னி பிரகாசிக்கணும்னாலும் சரி, பிரகாசம்னு சொன்னா அது யாருடையது? பெருமானது தான். அது அதை தான் அந்த புராணத்துல வச்சு நமக்கு காட்டுறாங்க. எனவே இந்த நிகழ்ச்சியே சான்று, இந்த நிகழ்ச்சியே சான்று என அறிக என அறிக. பொழிப்புரை பாருங்க. இவ்வேடமெல்லாம் அருள்புரி தொழில் என்பதற்கு முதல்வன் திருக்கண் புதைப்ப திருவிளையாட்டின் கண் நிகழ்ந்த நிகழ்ச்சியே சான்று என்பதும். அவ்வளவுதான். இதெல்லாம் புராணம் சொன்னா புரியும். இதை போய் எதுக்கு விளக்குவான்னு ரெண்டு வரியில முடிச்சிட்டார். சரியா? புராணம் நமக்கு தெரியும், நாமளும் என்ன செய்யலாம், முடிச்சிடலாம். அதை நயப்பு மகிழ்ச்சி, பாய்தல்.
மகிழ்ச்சி
பாய்தல் என்பது என்னதுங்க? பாத்தலா பரத்தலா?
பரத்தல்
பரத்தல். பரத்தல் என்னதுங்க?
விரிந்து விரிவு
ஒளி பறந்து விரியறது, ஒளி பறந்து விரியறது. தேயம்
உலகம்.
உலகம், தேயம் உலகம். சரி, அடுத்த பாட்டு எழுபத்தி மூணு.